உதாரணத்துக்கு எம்ஜிஆருக்கு வாரிசு இருந்திருந்தா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? வாரிசு இல்லாத போதே இப்படி இருக்கு. வாரிசு இருந்திருந்தா என்ன, எம்ஜிஆர் மகன்தான் வந்திருப்பாரு, எம்ஜிஆர் மகதே வந்திருக்கும். சரி, ஜெயலலிதாவுக்கு பிள்ளை இருந்திருந்தா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? ஜெயலலிதா மகன் அல்லது மகன் தான் வந்திருக்கும். அதுக்கு பிள்ளை இல்லை யோகத்துல. இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்துட்டாரு. எடப்பாடி பழனிசாமி மகன் இப்ப என்னாச்சு, டெண்டர்ல பூரா அவர் சொன்னாத்தான் டெண்டர்ல பூரா ஏலம் தெரியும். மாரிதாஸ் என்ன சொல்றாரு, வாரிசு அரசியலை பற்றி கடுமையா பேசுறாரு. இதுக்கு முன்னாடி நீங்க திமுகவை ஆதரிச்சிருக்கீங்களா? ஆட்சிக்கு வந்து மூன்றரை வருஷம் ஆச்சு. எப்பயா ஒரு வீடியோல மாரிதாஸ் திமுகவை ஆதரிச்சிருக்கீங்களா? சரி, சாட்ட துறமுறையை ஆதரிச்சிருக்கீங்களா? யாரையும் ஆதரிச்சிருக்கிறது? ஆட்சிக்கு வந்தது எதிர்ப்பு தானே அவங்க கோஷமே. நீங்க இவரை நீ தேர்வு பண்ணலைன்னா நீ ஆதரிச்சிருவியா?
சரி,
உதயநிதியே சப்போஸ் தேர்வு பண்ணல, நீங்க உங்க ஆதரிச்சிருவீங்களா? நீங்க ஆதரிக்க என்ன செஞ்சாலும் கழுதையை போட்டாலும் குதிரையை போட்டாலும் யாரை போட்டாலும் உங்க எதிர்ப்பு திமுக. ஒரு கோடி அறுபத்தெட்டு லட்சம் பேர் ஆமா போடுறானே, அது ஜனநாயகம் இல்லையா நாட்டுல?
அவ்வளவுதான்.
உங்க பேச்ச கேட்டா ஜனநாயகம். அவங்க அந்த ஒரு கோடி அறுபது லட்சம் அறுபத்தெட்டு லட்சம் பேரை கேட்டா பார்த்தாக்க அநீதியா என்ன? வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். ஸ்டாலின் மய உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்டார். இதில் எல்லாரும் எதிர்கட்சிகள் பூரா இவன் எடப்பாடி பழனிசாமி கூட பேசியிருக்காரு, இனிமேல் என்ன நாட்டில் தேனாரும் பாலாரும் ஓட போதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஒரு ஆச்சரியமாக பே பேசியிருக்காரு. யார் முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்டாலுமே, யார் துணை முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்டாலுமே நாட்டில் வேலை வாய்ப்புங்கிறது அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்குமே ஒழிய, ஏற்படுத்தி கொடுக்குறதே முறையை ஒழிய, நீங்கள் நினைக்கிற மாதிரி தேனாரும் பாலாரும் யார் ஆட்சியில் ஓடி இருக்கு? எதுக்கு வெட்டித்தனமாகவே பேசி காலத்தையும் நேரத்தையும் வீணாக்குறிய? யார் ஆட்சியிலேயா ஓடி இருக்கு தேனாரும் பாலாரும்? இந்த தமிழ்நாட்டில் விட்டுருங்க, எம்ஜிஆர் காலத்திலிருந்து அண்ணாதுரை காலத்துல காமராஜர் ஆட்சி காலத்துல இருந்து தேனாரும் பாலாறு எங்க ஓடிச்சு? சரி, பக்கத்து மாநிலத்தில் ஓடிச்சா? என் டி ராமாராவ் ஆட்சி முதற்கொண்டு இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு ஆட்சி முதற்கொண்டு தேனாரும் பாலாறு ஓடி இருக்கா? சரி, ஆந்திராவில் வச்சிருக்க, டெல்லியை வச்சிருக்குங்க, வாஜ்பாய் காலத்தை வச்சுக்கோங்க, நரேந்திர மோடி ஆட்சி காலத்தை, நேரு ஆட்சி காலத்தை வச்சுக்கோங்க, தேனாரும் பாலாறு எங்கேயா ஓடிச்சு? சரி, பக்கத்து நாடை வச்சுக்கோங்க, பக்கத்து அண்டை வேற கண்டத்தை வச்சுக்கோங்க, தேனாரும் பாலாறு எப்படியா ஓடும்? இனி அவங்களுக்கு வயித்தெரிச்சல் இருந்தீங்கன்னா என்ன பண்றது? அவன் பிள்ளை ஊட்டி இருக்கு, அவன் பிள்ளை ஊட்டி இருக்கு, பேரம்பேத்தி எடுத்து வரும். இது என்ன உள்ளதானே இது? இன்னைக்கு பல யூடியூப் சேனல்லாம் வைத்தெரிச்சல்ல பேசுறாங்க. அந்த அந்த வாரிசு கொடுத்துட்டாங்க, இந்த வாரிசு வாரிசு அரசியல் எங்கே இல்லை, இந்த நாட்டுல இல்லை, எந்த கண்டத்துல இல்லை. எல்லா நாட்டிலையும் வாரிசு அரசியல், எல்லா நாட்டிலையும் ஊர்லயும் வாரிசு அரசியல் இல்லாத இருக்கவே இருக்காது. அதுக்குன்னு இப்ப கருணாநிதி குடும்பத்துல இருந்து உதயநிதி வந்த கண்டு நீங்க குடும்ப அரசியல் நீங்க சொல்றீங்க. எம்ஜிஆர் என்ன பண்ணாருன்னு கேக்குறீங்க. நான் இதே எடப்பாடி பழனிசாமியை நான் கேட்கிறேன், எம்ஜிஆர் என்ன பண்ணாரு? எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சாரு. யாருக்கு கொடுத்தாரு? கடைக்கோடில இருக்க களை வெட்டிக்கிட்டு இருந்த தொண்டன்டியா கட்சியை ஒப்படைச்சாரு. அவர் ரைட்டா வந்து சாதக அடிப்படையில யாருக்கும் தலைமையை சொல்லக்கூடாதுங்கிறக்காக இங்கிட்டு சசி ஜெய ஜெயலலிதா அவங்க ஏவி விட்டாரு. இங்கிட்டு அவங்க அம்மா அவங்க துணைவியார் இருந்தாங்க, அவங்கள லைட்டா கண்ணை காட்டி விட்டாங்க. வேற யாரும் கடைக்கோடு ராமேஸ்வரத்துல மீன் பிடிக்கிறவன்ட்டியா கட்சியை கொடுத்தாரு, கடைக்கோடி கொடுத்தாரு. ஜெயலலிதாவுக்கு முழு அதிகாரத்தை கொடுத்தாரு, பண வசதியை செஞ்சு கொடுத்தாரு. அதே தலைமையை பிடிச்சிக்கிருச்சு. அது மாதிரிதான் இப்ப உதாரணத்துக்கு எம்ஜிஆருக்கு வாரிசு இருந்திருந்தா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? வாரிசு இல்லாத போதே இப்படி இருக்கு. வாரிசு இருந்திருந்தா என்ன? எம்ஜிஆர் மகன் வந்திருப்பாரு, எம்ஜிஆர் மகனே வந்திருக்கும். சரி, ஜெயலலிதாவுக்கு பிள்ளை இருந்திருந்தா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? ஜெயலலிதா மகன் அல்லது மகன் தான் வந்திருக்கும். அதுக்கு பிள்ளை இல்லை யோகத்துல. இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்துட்டாரு. எடப்பாடி பழனிசாமி மகன் இப்ப என்னாச்சு? டெண்டர்ல பூரா அவர் சொன்னாத்தான் டெண்டர்ல பூரா ஏழாம் தெரியுமா? அது தெரியுமா? நாட்டுல இருபதாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடி டெண்டரு எடப்பாடி பழனிசாமி மகன் கையசைக்கிற ஆளுக்குத்தான் டெண்டரு. அப்புறம் டெண்டருக்கே தலையிட்டவர் அவர் கையில கட்சி பூரா வந்துருச்சுன்னா அவர் மயட்டை ஒப்படைக்காம என்ன வேற அங்கிட்டு எங்கிட்டே அவர் மாடு மேய்க்கிற வேண்டிய ஒப்படைப்பாரு? ஏப்பா நீங்க என்ன கதை கதை நாங்க யாருக்கு சப்போர்ட் இல்ல, நான் உள்ள நிலைமையை பேசுறேன். வைத்தறிச்சல்ல பேசுறானியா எல்லாரும். பேரன்ட்ட கொடுத்துட்டேன், பேத்திட்ட கொடுத்துட்டேன், அப்ப எதுக்கு என்ன பண்றது? அதை கை நீ சரி நான் கேட்கிறேன். இப்ப மாரிதாஸ் ஒரு வீடியோ கூட நான் பார்த்து யூடியூப் சேனலை நான் பார்க்கறது இல்லை, பொதுவாக சொல்றேன். ஏன்னா ஒருத்தர் ஒன்று சொல்லிக்கிட்டே வருவாங்க, அதனால நான் யூடியூப் சேனலை வந்து பார்க்குறேன். நம்ம கருத்து எதுவோ அதே சொல்லிக்கிட்டே போவோம். மாரிதாஸ் என்ன சொல்றாரு? வாரிசு அரசியலை பற்றி கடுமையா பேசுறாரு. இதுக்கு முன்னாடி நீங்க திமுகவை ஆதரிச்சிருக்கீங்களா? ஆட்சிக்கு வந்து மூன்றரை வருஷம் ஆச்சு. எப்பயா ஒரு வீடியோல மாரிதாஸ் திமுகவை ஆதரிச்சிருக்கீங்களா? சரி, சாட்ட துறைமுறையை ஆதரிச்சிருக்கீங்களா? யாரையும் ஆதரிச்சிருக்கிறது? ஆட்சிக்கு வந்திருந்து எதிர்ப்பு தானே அவங்க கோஷமே. நீங்களே அதாவது என்ன சொல்றேன், டாக்டரே என்ன சொல்றேன், ஒரு சாதாரண மனிதனுக்கு கோவம் வந்தாலோ பொறாம வந்தாலோ ஆத்திரம் வந்தாலோ நீ ஒரு மனநோயாளின்னு எடுத்து வச்சிருக்கியா மனநல டாக்டர். அதை பார்த்துக்க, அது கொஞ்சம் கொஞ்சமா கூடி வளர்ந்து வளர்ந்து நீயே ஏர்வாடிக்கு போயிடுவ, உன்னோட சேர்றவனு ஏர்வாடிக்கு போயிடுவேன் அப்படின்னு அவன் சொல்றேன். நான் ஒன்னு ஒன்றும் சொல்லலை, கேட்டுப்பாரு, மனநல டாக்டர்கிட்ட கேட்டுப்பாரு. அது மாதிரி உங்க எல்லாத்துக்கும் ஆத்திரம், நீங்க சராசரி மனுஷனா இல்லை, அதான் காரணம். ஆத்திர இப்ப நான் எனக்கு ஆத்திரம் வழக்கனா அப்படித்தான் வரேன். இது நமக்கு எதுக்கே? அவன் கட்சிக்குள்ள ஒரு கோடி அறுபத்தெட்டு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில். ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேர் தி அதிமுக ஓட்டு போட்டிருக்கான். அவ்வளவுதான். ஒரு கோடி அறுபத்தெட்டு லட்சம் ஓட்டு போட்டவன் அவன் கட்சிக்குள்ள பிரச்சனை அது. அவன் கட்சிக்குள்ள யாரு குரல் கொடுக்க, நீ ஏன் கத்திக்கிட்டு கிடக்க வாழ்வாள்னு, உனக்கு எதுக்கு? சரி, இவரை நீ தேர்வு பண்ணலைன்னா நீ ஆதரிச்சிருவியா? உதயநிதியே சப்போஸ் தேர்வு பண்ணல, நீங்க உங்க ஆதரிச்சிருவீங்களா? நீங்க ஆதரிக்க என்ன செஞ்சாலும் கழுதையை போட்டாலும் குதிரையை போட்டாலும் யாரை போட்டாலும் உங்க எதிர்ப்பு திமுக. அவளை ஒரே பேச்சா நின்றுக்கிறீங்க. இதுல யாரை போட்டா என்ன, போடாட்டா உங்களுக்கு என்ன? அவன் கட்சிக்கார ஒரு கோடி அறுபத்தெட்டு லட்சம் பேர் ஆமா போடுறானே, அது ஜனநாயகம் இல்லையா நாட்டுல? உங்க பேச்ச கேட்டா ஜனநாயகம். அவங்க அந்த ஒரு கோடி அறுபது லட்சம் அறுபத்தெட்டு லட்சம் பேரை கேட்டா பார்த்தாக்க அநீதியா? என்னையா அது பேச்சு பேசுறீங்க? உருப்படியா பேசுங்க. ஒரு கோடி அறுபத்தெட்டு லட்சம் பேர் அந்த கட்சியில இருக்கான், எண்பது நூத்தி முப்பத்தஞ்சு எம்எல்ஏ இருக்கான், நாற்பது எம்பி இருக்கான். இத்தனை பேரை ஆதரிக்கிறேன். அவன் துணை முதலமைச்சரா போடணும், அப்புறம் ஒன்னே தூக்கி போடுவேன். நான் கேட்கிறேன், யாருமே இல்லாம அத்துவானத்துல இருக்கவனை தூக்கி போடுவேன். அவன் சௌரியத்துக்கு போய் நிர்வாகத்தை நடத்துவாங்க. அவங்க ஒரு கொள்கை வச்சிருக்காங்க, திராவிடம்பாங்க. அதை ஒரு பத்து நூறு பொய்ய பேசுவேன். அந்த பொய்யை கை தட்டுறதுக்கு நூறு ஒரு கோடி அறுபத்தெட்டு லட்சம் பேர் இருக்கான்ல. உன் பேச்ச கேட்கறதுக்கு யார் இருக்கா? பொண்டாட்டி கூட கேட்க மாட்டேன். பொண்டாட்டி ஒரு மாதிரியா பேசினா அடுத்த டைவர்ஸ் முடிச்சு விட்டுருவா. மாரிதாஸ் எல்லா பேருக்குமே, சாட்டா கிட்ட எல்லாத்துக்குமே. அதுக்கு என்ன பண்றது? முட்டு குத்துதே கூடாது. என்ன பக்கத்து வீட்டுக்கார ஆம்பளை பிள்ளை வந்தா இந்த வீட்டுக்காரர் இடிச்சுக்கிட்டு சத்தாங்க, நீங்க இடிச்சுக்கிட்டு சாகுறிய, அதுக்கு என்ன பண்றது? அவன் பிள்ளை வீட்டு இருக்கு, வாரிசை ஒப்படைப்பேன். அங்க எம்ஜிஆருக்கு அது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். எம்ஜிஆருக்கு வாரிசு இருந்தா, ஜெயலலிதாவுக்கு வாரிசு இருந்தா வாரிசுக்கு போயிருக்குமா போயிருக்காதா? நான் கேட்கக்கூடிய கேள்வி அதுதான். அப்ப ஆதரிச்சிருவீங்களா நீங்க? என்ன யூடியூப் சேனல் வச்சா உருப்படியா வைங்க, ஜனங்களுக்கு நல்ல முறையா ஏதாவது பேசுங்கய்யா. அதன் கட்சிக்காரன் யாரை வேணாலும் ஆக்குவையா, நமக்கு எதுக்கு இந்த வேலை? அதை உள்கட்சியில எதிர்ப்பு தெரிவிச்சு பல பல பேர் எதிர்ப்பு வந்து வந்தா மட்டும்தான் நீங்க எதிர்ப்பு சொல்லணும், நீங்க வந்து க- கருத்து சொல்லணும். இது நமக்கு தேவையே இல்லையே. அவன் கட்சிக்குள்ள வாரிசு அரசியல் நடத்துறான், கழுதை போட்டு மேய்க்கிறேன், நமக்கு தேவையில்லை. இஷ்டம்னா நீ ஓட்டு போடு, இஷ்டம்னா வேற கட்சிக்கு ஓட்டு போடியா, இவ்வளவுதானே. இதுக்கு எதுக்கு நீ ஆதரிச்சிருவியா நீ? இது தேவையில்லாத வேலை. அதான் நாட்டு மக்களுக்கு நல்ல முறையா பயனான ஒரு கருத்துக்களை சொல்லுங்க. சும்மா தேவையில்லாத போட்டுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு சொல்லிக்கிட்டு எல்லாத்தையும் குழப்பி அடிச்சு நீங்களும் ஆட்டோமேட்டிக்கா நீங்க மெண்டல் ஆயிருவீங்க.